ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, செய்தி வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற யாவரோடும் கூட இடைப்படுவீராக. இரட்சகர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். செய்தியின் தலைப்பு இயேசுவை நோக்கி. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 1வது வசனம். அந்த வசனத்திலே, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். இந்த பகுதியிலே 4 காரியங்களை குறித்து சொல்கிறார். இங்கே பார்க்கும் பொழுது, நமக்கு முன்பாக கடந்து சென்ற திரளான சாட்சிகளை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். இரண்டாவது, பாரமான யாவற்றையும் உதறி தள்ளிவிட வேண்டும். மூன்றாவது, பாவத்தை உதறி தள்ள வேண்டும். நான்காவது, விசுவாசத்தை துவக்கினவராகிய இயேசுவை நோக்கி பொறுமையோடே ஓட வேண்டும் என்று சொல்கிறார். முதலாவது, ஆண்டவரை பின்பற்றினவர்களை, சாட்சிகளாய் வாழ்ந்தவர்களை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு விசுவாசம் வரும். ரெண்டாவது, பாரமான எல்லாவற்றையும் உதறி தள்ள வேண்டும். மூன்றாவது, பாவத்தை வெறுக்க வேண்டும். நான்காவது, இயேசுவை நோக்கி பின் செல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 9:24, 25 அதிலே பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார், பந்தய சாலையிலே எல்லாரும் ஓடுவார்கள், ஆனால் ஒருவனே பந்தய பொருளை பெறுவான். நீங்களோ பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று அங்கு சொல்லப்படுகிறது. அவர்கள் உலகத்திலே அழிவில்லாத கிரீடத்திற்காக அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறுவதற்கு அப்படி செய்கிறோம் என்று அவர் சொல்லுகிறதை இங்கே பார்க்கிறோம். உலக ஜனங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த கிரீடங்கள் இம்மையோடே கூட முடிந்துவிடும். ஏன் நம்மை ஆண்டவர் அழைக்கிறார் என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரம் 12வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அநேக அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அநேக கிரீடங்கள் இருக்கிறபடியினாலே ஜெய்வ கிரீடம், வாடாத கிரீடம், அழிவில்லாத கிரீடம் இப்படி என்று சொல்லி அநேக கிரீடங்கள் அவரிடத்திலே உண்டு. அதை தரும்படிக்காகவே நம்மை அழைத்திருக்கிறார். மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லி. அதே வேளையில் ஆண்டவராகிய இயேசு சொன்னார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அவைகளையும் உங்களுக்கு நான் தருவேன் என்று ஆயத்தம் பண்ணின பின்பு என்னிடத்தில் உங்களை சேர்த்துக்கொள்வேன் என்று சொன்னார். 1 பேதுரு 5வது அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனத்தில் அவர் குறிப்பிடுகிறார், சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே அநேக கிரீடங்கள் உண்டு. அதிலே ஒன்றுதான் வாடாத கிரீடம். இங்கே அவர் சொல்கிறார், மந்தைக்கு மாதிரிகளாக கண்காணிப்பு செய்யுங்கள், அப்பொழுது வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 10:36 நீங்கள் தேவ சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. நம் வாழ்க்கையிலே ஓட்டத்திலே பொறுமையோடே ஓட வேண்டும் என்று பவுல் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். பிலிப்பியர் 2:13 தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். அப்போ இந்த ஓட்டப்பந்தயத்திலே ஓடுவது நம்முடைய விருப்பமோ நம்முடைய செய்கையோ நம்முடைய செயல்பாடோ அல்ல. விசுவாசத்தை நமக்கு எப்படி அவர் துவக்குகிறாரோ அதே போல விருப்பத்தையும் அவர் நமக்குள்ளாக திருப்புகிறவராயிருக்கிறார். நமக்குள்ளாக விருப்பத்தையும் செய்கையையும் துவக்குகிறவராயிருக்கிறார். ஆகையால் அவரை நோக்கி பொறுமையோடே ஓட வேண்டும் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். பிலிப்பியர் 1வது அதிகாரம் 5வது வசனத்திலே, உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார். இப்போ நற்கிரியை இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
எபிரேயர் 13வது அதிகாரம் 16வது வசனத்திலே, அன்றியும் தேவன் இப்படிப்பட்ட நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்படியாக பார்க்கும் பொழுது தேவன் நற்கிரியையை நம் வாழ்க்கையிலே துவக்குகிறவராக இருக்கிறார், முடிக்கவும் அவரே செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். 2 பேதுரு 5வது அதிகாரம், 2 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 7வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடைய தைரியத்தையும், தைரியத்தோடைய ஞானத்தையும், ஞானத்தோடைய இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடைய பொறுமையையும், பொறுமையோடைய தேவ பக்தியையும், தேவ பக்தியோடைய சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோடைய அன்பையும் கூட்டி வழங்குங்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்கே பார்க்கும் பொழுது ஜாக்கிரதை உள்ளவர்களாய் விசுவாசத்தோடு, அப்போ விசுவாசம் நமக்கு வருவதற்கு முன்பதாக நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஜாக்கிரதையோடு கூட விசுவாசத்தையும், விசுவாசத்தோட தைரியத்தையும். எபிரேயர் 10:35 சொல்லும் பொழுது, மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதுங்கள் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அப்படியாக தைரியத்தோட ஞானத்தையும் அடுத்ததாக சொல்கிறார். இப்படி இருக்க ஞானத்தோடு இச்சையடக்கத்தையும். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு சோதனை வந்தது. அவன் ஞானமாய் சொல்கிறான், இவ்வளவு பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி. அதே வேளையில் யோபுவின் பொறுமையை குறித்து பார்க்கிறீர்களே என்று சொல்லி சொல்லப்படுகிறது. யோபு நம்மை போல பாடுள்ளவனாக இருந்தாலும் அவன் பொறுமையோடே சகித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே வேளையில் பொறுமையோடே யோசேப்பு தேவ பக்தி உள்ளவனாய் காணப்பட்டான். தேவ பக்தியோடே கூட சகோதர சிநேகத்திலே காணப்பட்டான். சகோதர சிநேகத்தோடே அவர் அன்பையும் கூட்டி வழங்கினான் என்று அவன் சொல்லப்படுகிறது. ஆகையால் நாம் தைரியமுள்ளவராய் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு நோக்கி பொறுமையோடே நாம் ஓட வேண்டியது அவசியம் என்று சொல்லி பார்க்கிறோம். 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனம், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவர் அந்நாள் வரை காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். நமக்குள்ளாக விசுவாசத்தை துவக்கினவர் நாம் வாடாத கிரீடத்தையும் ஜீவ கிரீடத்தையும் அழிவில்லாத கிரீடத்தையும் நமக்கு அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவரை நோக்கி நம்ம பொறுமையோடு ஓடுவோமேயானால் நிச்சயமாக வாடாத கிரீடத்தையும் அழியாத கிரீடத்தையும் ஜீவ கிரீடத்தையும் நாம் பெறுவதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்து உம்மை நோக்கி பொறுமையோடு ஓட உதவி செய்யும். நாங்கள் எங்களுக்கென்று வைத்திருக்கிற வாடாத கிரீடத்தையும் ஜீவ கிரீடத்தையும் மகிமையின் கிரீடத்தையும் அழிவில்லாத கிரீடத்தையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட உதவி செய்யும். எல்லாவற்றிலையும் வெற்றி சிறக்க உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.